ஒரு நரை முடி வந்தாலே நம்மளால தாங்கிக்க முடியாது. ஆனா இப்போம்லாம் இளம் நரையால நிறைய பேர் அவஸ்தைப்படுறாங்க. உங்க தலையில முடியே இல்லாம வழுக்கையா இருக்கா? தலை சீவுனா கொத்து கொத்தா முடி வருதா? முடியெல்லாம் செம்பட்டையா இருக்கா? அப்படின்னா இந்த ஒரு பொருள் மட்டும் இருந்தா போதும், முடி நீளமா அடர்த்தியா வளர ஆரம்பிக்கும். வெள்ளை முடியெல்லாம் கருப்பாவும் மாறும். இதுக்காக எடுத்துக்கிட்டது கருவேப்பிலை. கருவேப்பிலை இலையை நல்லா க்ளீன் பண்ணி தண்ணியே இல்லாம எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இந்த இலையெல்லாம் உருவி எடுத்துக்கலாம். உருவின இலையை மிக்சி ஜாரில் ரெண்டு கொத்து சேர்த்துக்கலாம். இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இதை அரைக்கும் போது ரொம்ப நைஸாலாம் அரைப்படாது, இந்த அளவுக்கு இருக்கும். அடுப்பு ஆன் பண்ணி கடாய் வச்சிருக்கேன். கடாய் நல்லா சூடானதும் இரநூறு எம்எல் செக்கில் ஆட்டின நயம் தேங்காய் எண்ணெயை சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சிருக்க கருவேப்பிலை இலையை இந்த எண்ணெயோட சேர்த்துட்டு தீயை லோ ஃப்ளேமில் வச்சு இதை காய்ச்சி எடுத்துக்கலாம். தீ அதிகப்படியாக வச்சுட்டீங்க அப்படின்னா இலையெல்லாம் கரிஞ்சு போயிடும். அதனால தீயை ரொம்ப குறைச்சி வச்சு இதை காய்க்கும் போது இதோட கலர் நல்லா க்ரீன் கலரில் மாறி வரும். இந்த அளவுக்கு எண்ணெயில் பபுள்ஸ் எல்லாம் அடங்குனதுக்கு அப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு உடனே ஒரு துணி வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாம். அப்படியே வச்சுட்டோம் அப்படின்னா அந்த சக்கையெல்லாம் எண்ணெய் வந்து உறிஞ்சிக்கும். இந்த எண்ணெயை தொடர்ந்து நீங்க தேய்ச்சிக்கிட்டு வரும்போது இள நரெல்லாம் உங்களுக்கு வராது. வெள்ளை முடியெல்லாம் கருப்பு முடியாவும் மாறும். வழுக்கையா இருக்க இடத்துலையும் முடி வளர ஆரம்பிக்கும். இந்த எண்ணெயை தொடர்ந்து தேய்ச்சிட்டு வந்தோம் அப்படின்னா அடர்த்தியா காடு மாதிரி வளரும்.